கேவி குப்பம் தொகுதியின் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திரு பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்க அந்த காதல் விவகாரத்துல சிறுவனை கடத்திய வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. இது குறித்து ஆதரவு தெரிவிச்சு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சு பலரும் பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது பூவையார் மீதான ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அர காவல்துறையின் அந்த நடவடிக்கையெல்லாம் விமர்சிச்சும் பேசிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆனால் ஏடிஜிபிக்கு தெரியாமல் பயன்படுத்த முடியாது. ஏடிஜிபியினுடைய வாகனத்தை அவர் பெரிய அதிகாரத்தில் இருப்பவர், ஏதோ டிரைவர், கான்ஸ்டபிள் டிரைவர், அவன் போகின்ற போது இந்த வேலையை செய்து விட்டான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. குறிபார்த்து சுட்டான் போலீஸ்காரன். இந்த adgp செஞ்சதை போல நூறு மடங்கு இந்த அரசின் தன்மை தெரிவதற்காக சொல்கிறேன். adgp தன்னுடைய காரிலே அவரும் உடந்தையாக இருந்தோ ஏதோ ஒரு கட்டத்தில் அது நீதிமன்றம் சொல்ல அவருடைய காரை பயன்படுத்தியிருக்கார். கொதிக்கிறோம். போலீஸ் அதிகாரி தன்னுடைய காரை ஒரு ஆளை கடத்துவதற்கு பயன்படுத்தலாமா என்று கொதிக்கிறோம். இதை விட கொதிப்படைவதற்குரிய சொல்லுகிறேன். ஆக இந்த நாட்டிலே ஒரு நீதியும் கிடையாது என்பது என்னுடைய கருத்து. போலீஸ்காரர்களெல்லாம் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு சொல்லு பிறகு சொல்லுகிறேன், இந்த நாடு வாழத்தக்க நாடாகவே இருக்காது. நியாயமான ஒரு நல்ல வக்கீலை அந்த இடத்துல போட வேண்டும். கட்சிக்காரனை போடுகிறார். ஆக அவன் ஒழுங்காக நடத்த மாட்டான். கட்சிக்கு தோதா அது. அதனால தான் செந்தில் பாலாஜியின் மீது சர்க்கார் வக்கீல் எப்படி வழக்கு ஒழுங்காக நடத்துவான், பொன்முடி மீது எப்படி ஒழுங்காக நடத்துவான், எதுக்கு இந்த சர்க்கார் வக்கீல்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதியுமான திரு பழக்கருப்பையா சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். கேவி குப்பம் தொகுதியின் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திரு பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்க அந்த காதல் விவகாரத்துல சிறுவனை கடத்திய வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. இது குறித்து ஆதரவு தெரிவிச்சு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சு பலரும் பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது பூவையார் மீதான ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அர காவல்துறையின் அந்த நடவடிக்கையெல்லாம் விமர்சிச்சும் பேசிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆனால் அவர்கள் குற்றம் செய்தார்களா இல்லையா என்பது வழக்கு விசாரணையில் வெளிப்படும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த கட்டை பஞ்சாயத்துகள் தமிழ்நாட்டுக்கு புதியதும் இல்லை, அரசியல்வாதிகள் இதில் ஈடுபடுவது புதியதும் இல்லை. இதில் எது புதியது என்றால், ஒரு adgp கடத்தப்பட்ட அந்த சிறுவனை அரசுக்கு சொந்தமான போலீஸ் அதிகாரி என்பதற்காக வழங்கப்பட்ட காரிலே அவனை அனுப்பி வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இது ரொம்ப இதுதான் எனக்கு ரொம்ப அரசியல்வாதிகள் அந்த அளவுக்கு ஆகிவிட்டார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அந்த வாகனம் தவறா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி.
ஏ வாகனம் தவறாக பயன்படுத்தப்பட்டது என்றால் எவனோ ஏடிஜிபிக்கு தெரியாமல் பயன்படுத்த முடியாது. ஏடிஜிபியினுடைய வாகனத்தை அவர் பெரிய அதிகாரத்தில் இருப்பவர், ஏதோ டிரைவர், கான்ஸ்டபிள் டிரைவர், அவன் போகின்ற போது இந்த வேலையை செய்து விட்டான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே தமிழ்நாட்டில் போலீஸ் எந்த நிலைமைக்கு வந்துவிட்டது என்பதற்கான சான்று தான் இது. கேவலமாக போய்விட்டது. எல்லாவற்றுக்கும் கோர்ட்டுகள் வளவள என்று இருக்கின்றன. பெரும்பான்மையான வழக்குகளிலே எந்த வழக்குகளும் முடிவதில்லை. இருபது ஆண்டு முப்பது ஆண்டு வழக்குகள் நடைபெறுகின்ற காரணத்தினாலே தான் எந்த மந்திரியும் தண்டிக்கப்படாத காரணத்தினால் நூறு மந்திரிக்கு ரெண்டு மந்திரி தான் தண்டிக்கப்படுகிறான். தொண்ணூற்றி எட்டு மந்திரிகள் இவருடைய காலத்துக்குள் அந்த வழக்கு முடிவதில்லை. ஆவண்ணா ராஜா வழக்காக இருந்தாலும் சரி, ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கோடி வழக்காக இருந்தாலும் சரி, பொன்முடியாக இருந்தாலும் சரி, மறுபடியும் போய் ஒரு ஸ்டே வாங்கி வைத்துக் கொள்வார்கள். நம்முடைய அமைப்பு முறையே, நீதி அமைப்பு முறையே எதற்கெடுத்தாலும் ஸ்டே, எதற்கெடுத்தாலும் அடுத்த நீதிமன்றம், அடுத்த நீதிமன்றம் கீழே தொடங்கி அப்புறம் ஹைகோர்ட்டு இவர்களெல்லாம் விடுதலை ஆகிவிட்டது தவறு என்று மறுபடியும் திறக்க சொல்லும். இப்படியே முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு வழக்குகள் நடத்தி கொண்டே இருக்க வேண்டியதான். குற்றம் செய்தவன் மந்திரியாகவே திரும்ப வந்து விடுகிறான். பொன்முடி மந்திரி ஆனாரே அது மாதிரி ஆகிறான், செந்தில் பாலாஜி ஆனாரே அது மாதிரி ஆக ஆகிறான். ஒரு குற்றச் செயல்களுக்கு ஒரு ஒவ்வாமை சமூகத்தில் இல்லை. இவனெல்லாம் எப்படி மறுபடியும் மந்திரி ஆகிறான், எதற்கு இந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் சிந்திப்பதில்லை.
இல்ல, நீதிமன்றம் தாமதமா நீதி வழங்குது அப்படின்றதுக்காக அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்களா ஆகலாமா சார்?
இல்லை, ஆகக்கூடாது. அரசியல்வாதிகள் ஏற்கனவே நடந்து முடிந்து விட்டது. அரசியல்வாதிகள் பூராவும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து கட்ட பஞ்சாயத்து, லஞ்சம் வாங்குதல், தப்பு செய்தல், மந்திரியாக இருந்து கொண்டு த தப்பு செய்தல், அதான் தண்டிக்க. செந்தில் பாலாஜி, ஆவண்ணா ராஜா, நம்ம பொன்முடியெல்லாம் தண்டிக்கப்பட்டவர்கள் தானே. ஒரு ஒரு கட்டத்தில் உள்ளே சிறையில் ஒன்றரை ஆண்டுகள் இருந்தவர்கள். பிறகு வந்து அந்த வழக்குகளை காலம் தாழ்த்துவதற்கு இவர்களுக்கு வழி தெரியும். பிறகு கடைசிக்கு போன பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போவார்கள். இதற்குள் இவர்களுடைய காலம் முடிந்துவிடும். ஆகவே நம்முடைய நீதி அமைப்பால், இப்பொழுது இருக்கிற போலீஸ் அமைப்பால் குற்றங்களை தடுப்பதற்குரிய தன்மை இல்லை. எல்லாவற்றுக்கும் அப்படியே அடுத்த கட்டம் அடுத்த கட்டம். எனக்கு தெரிய இப்பொழுது செந்தில் பாலாஜி ஒன்றரை ஆண்டுகள் இருந்தார், கனிமொழியும் ஆவண்ணராஜா ஒன்றரை ஆண்டுகள் இருந்தார்கள். இப்பொழுது நம்முடைய பொன்முடி ஜா ஸ்டேயில் இருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பை வைத்துக்கொண்டு நம்மால் நீதியை நிலைநாட்ட முடியாது, மக்களுக்கான நீதியை வழங்கவே முடியாது. ஒரு ஒரு வழக்கு நடக்கிறது, ஒரு பையனை எதற்காக கடத்தி கொண்டு போக வேண்டும்? அவர்கள் ரெண்டு பேரும் விரும்புகிறார்கள், போகிறார்கள், அவர்களுடைய தனி உரிமை. ஒரு பெண்ணும் ஆணும் தனியாக போது அவர்களுடைய தனி உரிமை. அவர்கள் அதை சமூகத்தை எதிர்கொண்டு போகிறார்கள். அது அது அதற்குரிய துணிவு அவர்களுக்கு இருக்கிறது. அது ஒரு வகையில் நல்லது. ஆனால் ரொம்ப பெரும்பாலும் போனவனெல்லாம் திரும்ப வருவான் மறுபடியும். அதனால தான் ஜாதி ஒழிவதில்லை. வேறு வேறு ஜாதிகளை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டு போய்விட்டால் அப்படியே போனால் அப்படியே ஜாதி ஒரு புதிய, அது எந்த ஜாதியில் சேரும், அப்படியே போய்கொண்டே இருக்கும். ஜாதியை விட்டு போனவனெல்லாம் திரும்ப ஜாதிக்குள்ளே வர பார்ப்பான்.
அதனாலே தான் இந்த ஜாதி ஏன் ஒழிய மறுக்கிறது? அரசாங்கம் மறுபடியும் யாருக்கு பிறந்தாய் என்று தகப்பன் ஜாதியை போட்டுக்கொள், இல்லை தாய் ஜாதியை போட்டுக்கொள் என்று சொல்கிறது. அப்புறம் எப்படி ஜாதி ஒழியும்? அவர்கள் ஜாதி மறுப்பாளர்கள், அவர்களுக்கு ஜாதி தேவையில்லை, ஜாதி தருகிற சலுகைகளும் தேவையில்லை. ஆகவே நாங்கள் இதை வெறுத்து வெளியே போய்விட்டோம் என்று சொல்லி போகின்றவர்கள் திரும்ப தாய் ஜாதிக்குள்ளோ தந்தை ஜாதிக்குள்ளோ பிறக்கின்ற பிள்ளைகள் வந்து விடுகின்றன. அரசு அதை அனுமதிக்கிறது. ரெண்டாவது, அந்த வெளியே போனவன் இருக்கிறானே அவன் ஏதோ அவனுடைய சொந்த தாய் தக தக தகப்பன் ஜாதிக்குள் அவன் உள்ளே வந்து விடுகிறான். ஆகவே இந்த கலப்பு திருமணங்கள் ஜாதியை ஒழிப்பதற்கு பதிலாக ஒரு கட்டத்தில் மீண்டும் ஜாதிக்குள்ளேயே வந்து விடுகின்றன. ஆகவே ஜாதி ஒழிவதில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வேறு செய்தி. இதிலே இதற்கு எதிர்க்கு அடியாட்கள் நம் நம்முடைய நாட்டு அரசியலே அடியாட்களின் வழியாகத்தான் நடக்கிறது. போலீஸ் போதுமான அளவு நியாயமாக நடந்து கொள்ளுகின்ற தன்மை, நல்ல அரசு முறையான அரசாக இருந்தால் போலீஸ் முறையாக இருக்கும். அரசு முறையாக இல்லை என்றால் போலீஸ் முறையாக இருக்காது. ஏனென்றால் அதிகாரத்தை கைத்தடியை வைத்திருக்கின்ற அவனை தன் போக்குக்கு பயன்படுத்துவான். இவன் எங்கள் கட்சிக்காரன் வேண்டியவன், வழக்கு போடாதே, அவன் மீது போடு. இப்படி ஒரு அரசு அமைப்பும் ஒரு காவல்துறை அமைப்பும் இருக்கின்ற நாட்டிலே ஏடிஜிபிக்கள் இது போன்ற தவறுகளை செய்வது வியக்கத்தக்கதில்லை என்று நான் சொல்லுகிறேன். ஒரு அரசு இதை எதை எதை வைத்து நான் இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த இதை விட எனக்கு மனம் கொதித்தது வேற ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. தூத்துக்குடியிலே மக்கள் ஊர்வலம் போனார்கள். எங்களுடைய நுரையீரலுக்கு கெடுதல் ஏற்படுகிறது, ஆகவே இந்த காப்பர் பிளான்ட்டை தூக்கு, அந்த வேதாந்தத்தின் கா என்ன ஸ்டெர்லைட், இதை தூக்கு, வெளியே கொண்டு போ, எங்காவது காட்டுக்குள் வை என்று சொன்னார்கள். இதற்கு ஊர்வலம் வந்தவர்களை குறிபார்த்து சுட்டான் போலீஸ்காரன். இந்த adgp செஞ்சதை போல நூறு மடங்கு இந்த அரசின் தன்மை தெரிவதற்காக சொல்கிறேன். adgp தன்னுடைய காரிலே அவரும் உடந்தையாக இருந்தோ ஏதோ ஒரு கட்டத்தில் அது நீதிமன்றம் சொல்லட்டும், அவருடைய காரை பயன்படுத்தியிருக்கார். கொதிக்கிறோம், ஒரு போலீஸ் அதிகாரி தன்னுடைய காரை ஒரு ஆளை கடத்துவதற்கு பயன்படுத்தலாமா என்று கொதிக்கிறோம். இதை விட கொதிப்படைவதற்குரிய சொல்லுகிறேன். ஊர்வலம் போன பதிமூன்று பேரை பதினேழு போலீஸ்காரர்கள் சுட்டுக் கொன்றார்கள். குறி வைத்து சுட்டார்கள். போய்கொண்டிருந்த மக்களை சுட்டார்கள். பேருந்து மீது ஏறி நின்று சுட்டார்கள். இது எல்லா ஆட்சியிலும் போலீஸ் கை ஓங்கி இருக்கிறது என்பதை இது காட்டுகிறது. ஆனால் ஸ்டாலின் ஆட்சியிலே நீதிபதி விசாரணை நடந்தது. அவர் சொன்னார், இவர்கள் பதினேழு பேரும் கொலைகாரர்கள். யார்? இந்த பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிகள், கலெக்டர் எல்லாம், இவர்கள் பதினேழு பேரும் கொலைகாரர்கள். ஆகவே இவர்களின் மீது வழக்கு நடத்தி, கொலை குற்றம் சாட்டி வழக்கு நடத்தி இவர்களை தூக்கில் போட வேண்டும் என்று ஒரு நீதிபதி விசாரணையில் விசாரணை கமிஷனில் சொன்னார். நம்முடைய ஸ்டாலின் அரசு அவர்களின் மீது ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை, ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த பதினேழு பேரும் அவர்கள் பாட்டுக்கு தொப்பியை வைத்து கொண்டு நாடு பூராவும் திரிகிறார்கள். அவர்களுடைய கையில் இரத்தக்கரை இருக்கிறது. கடவுள் பெரிய நீதிமான் என்கின்ற முறையிலே அவர்களை ஒரு நாளைக்கு கேட்பான் என்று நம்மை போன்றவர்கள் நம்புகிறோமே தவிர இந்த அரசு கேட்கவில்லை. ஆனால் இந்த பதினேழு பேரையும் கொன்றவனை தண்டிக்காமல் விட்ட அரசு தான் இந்த பாவத்தை சுமக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இந்த பதினேழு பேரும் சுமப்பார்கள் என்பதை விட இந்த பதினேழு பேரையும் நாம் எவனாக இருந்தால் மக்களை சுடுவதற்கு நீ யார் என்று கேட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்க முடியாத இந்த அரசு அவர்களை காப்பாற்ற நினைக்கின்ற அரசு. ஏனென்றால் இவன் செய்கிற தப்புக்கு அவன் உடந்தை, அவன் செய்கிற தப்புக்கு அவன் உடந்தை, ஒருவன் மீதும் வழக்கு போட மாட்டார்கள். அதற்கு பிறகு கனிமொழி தேர்தலில் நிற்கிறார், மூணே லட்சம் ஓக்கு வாட்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். பதிமூன்று மக்கள் அந்த தொகுதியில தான் கொல்லப்பட்டார்கள். இந்த ஸ்டாலின் ஆட்சியில நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, மக்களுக்கு கோபம் வரவில்லை. இதையெல்லாம் எடுத்து சொல்வதற்குரிய அரசியல்வாதிகள் எதிர்த்தரப்பிலே இல்லை. பெரிய அளவுக்கு மக்களை மக்களிடம் சரி நான் கேட்கிறேன், ஆமாம் இல்லை நான் கேட்கிறேன், பதினேழு பேர் கொலைகாரர்கள் நெஞ்சார துப்பாக்கியை எடுத்து ஒரு குற்றமும் செய்யாத பதிமூன்று பேரை கொன்றார்கள்.
இல்ல, இவங்களை வந்து நம்ம புறம் தள்ளிட்டா மதவாத சக்திகள்
அவர்களின் மீது கொலை குற்றம் இல்லை. அப்புறம் இங்கே adgp காரை பயன்படுத்துகிறார் ஒருவனை கடத்துவதற்கு. என்ன இதெல்லாம் எவ்வளவோ காலம் நடக்கும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார்கள், ஸ்டே வாங்குவார்கள், இப்படியே வழக்கை இழுப்பார்கள். ஆக இந்த நாட்டிலே ஒரு நீதியும் கிடையாது என்பது என்னுடைய கருத்து. அது போலீஸ்காரர்களெல்லாம் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் இன்னும் கொஞ்சம் காலத்திற்கு சொல்லு பிறகு சொல்கிறேன், இந்த நாடு வாழத்தக்க நாடாகவே இருக்காது. எவனும் நம்பிக்கையோடு பெண் வெளியே போக முடியாது, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போக முடியாது. ஏனென்றால் ஏதாவது ஒரு சட்ட அமைப்பு அரசன் நம்மை காப்பான் என்கின்ற நிலை இருந்தால்தான் நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஒன்றும் நாம் மாட்டிக்கொள்ளாத வரையிலும் இல்லை. நீ தெருவிலே ஒரு பெண் போகிறாய், நீ மாட்டிக்கொள்ளாத வரையிலும் உனக்கு பாதுகாப்பு. இன்னொருத்தி போகிறாள், மாட்டிக்கொள்ளுகிறாள், அவளுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் நிலைமை. ஒரு எண்பது வயது மூதாட்டியை ஒருவன், அவள் ஒதுங்குகிறாள் இயற்கைக்காக, அவளை போய் கற்பழிக்கிறான் ஒருவன். வயது இல்லை, சிறுமி இல்லை, எட்டு வயது சிறுமி கணக்கில்லை, எண்பது வயசு மூதாட்டி கணக்கில்லை. மிருகங்களாக வாழ்கிற மனிதர்கள் இவர்கள் எப்பொழுதும் ஒரு கொஞ்சம் சதவீதம் இருப்பார்கள். திருவள்ளுவர் அவர்களை கயவர் என்று சொல்வார். எல்லா காலத்திலும் இவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் கையை முறித்தால் ஒழிய வழிக்கு வரமாட்டார்கள். இவர்களெல்லாம் தண்டித்தால் ஒழிய வழிக்கு வரமாட்டார்கள். கரும்பை நசுக்கி பிழிவது போல இவர்களை பிழிந்தால் ஒழிய இவர்கள் ஒழுங்குக்கு வரமாட்டார்கள். இவர்கள் சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள் என்று வள்ளுவன் சொல்லுகிறான். ஆனால் அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்களெல்லாம் இவர்கள் நடுவீட்டில் வைத்துக் கொள்கிறார்கள். அரசியல்வாதிகள் அவர்களுக்கு துணை போகிறார்கள். இத்தகைய நிலை இருக்கின்ற காரணத்தினாலே ஏதோ கடவுள் அருளில் நாம் கெட்டவன் கையில் மாட்டாமல் இருக்கின்ற வரையிலும் நல்லது என்கின்ற நிலைதான் இந்த நாட்டிலே இருக்கிறது.
இப்போ அரசியல்வாதிகள் முதல்ல அவங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் அப்படின்ற நிலைக்கு முன்னாடி எல்லாரும் குடிமகன்கள் தான். இவங்களுக்கு நீதிபதிகள் வந்து உத்தரவு பிறப்பிப்பாரு. ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உங்களை மக்கள் வந்து ஒரு எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்த அந்த ஒரு நன்றிக்காகவாவது நீங்க விசாரணைக்கு ஒத்துழைங்க அப்படின்றாரு. இது ஒரு நீதிபதியே வந்து ஒரு ப்ளீஸ் பண்ணி கேட்கிற ஒரு செயல் மாதிரி தானே சார் இருக்கு. அந்த அளவுக்கு
என்ன செய்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
இல்ல சார், நீங்க விசாரணைக்கு ஒத்துழைங்க அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கணும். மக்கள் பிரதிநிதியா இருக்கீங்க, மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதான் எந்த குற்றவாளியும் விசாரணைக்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்முடைய நாட்டினுடைய நீ அந்த ஜஸ்டிஸ் ஒரு நல்ல வலுவான ஜஸ்டிஸ் தான், நேர்மையான ஜஸ்டிஸ் தான். எதையும் நன்றாக எதிர்நோக்க தெரிந்தவர். இது எந்த அடிப்படையில் சொன்னார் என்று நமக்கு தெரியாது. மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கின்றவர்களே தவறு செய்கிறார்களே என்கின்ற வருத்தம் அவருக்கு இருக்கும். எனக்கு மக்களின் பிரதிநிதிகள் மோசமாக போய் ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்பொழுது போலீஸெல்லாம் மோசமாக போயிட்டது. இப்படி மா ஆளுகின்றவர்களும் அப்படி, நான் போலீஸ் அதிகாரிகளும் அப்படி என்கின்ற நிலை இருந்தால் உண்மையிலே நாடு தாங்காது. கொஞ்ச காலத்திற்கு பிறகு பாரு, இந்த நாடு கந்தரகோலமாக ஆகிவிடும்.
இப்போ ஜஸ்டிஸ் வேல்
இன்னும் எட்டு வயது சிறுமியை கற்பழிக்கிறான், எண்பது வயது மூதாட்டியை கற்பழிக்கிறான். மனிதர்களாகவே இல்லை இவர்கள், மனிதர்களாகவே மிருகங்களாக இருக்கிறார்கள். மிருகங்களாக இருக்கின்றவர்களை அடக்கி ஒடுக்குகின்ற தன்மை அரசுக்கு இல்லாமல் எல்லாவற்றிலும் அப்புறம் கட்சிக்காரன் சொல்லுகிறான், அவன் சொல்லுகிறான், இவன் சொல்லுகிறான், மாவட்ட செயலாளர் சொல்லுகிறார், அப்புறம் மந்திரி சொல்லுகிறான். இந்த போக்கிலே தான் இருக்கிறார்கள். எப்பொழுது பதிமூன்று பேரை கொல் கொன்ற அரசு கொன்ற போலீஸ்காரர்களை தூக்கில் போடவில்லையோ, வழக்கு நடத்தவில்லையோ, இந்த அரசு எதுவும் செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. இதையெல்லாம் விட அது பெரிய குற்றம். இது எல்லாத்தையும் விட ஒன்றுமே செய்யாமல் ஊர்வலம் போன மக்களை சுட்டார்கள். சுட்டவர்கள் மீது கொலை வழக்கு போடு நீதிபதி சொன்ன பிறகும் கொலை வழக்கு போடவில்லை. நம்முடைய உயர்நீதிமன்றங்கள் அந்த வழக்கை தானாக எடுத்துக்கொண்டு அதை செய்யவில்லை. அதாவது சுயமோட்டோவாக செய்கிறார்களே, அந்த வழக்கை தானாக எடுத்துக்கொண்டு அதை செய்ய வேண்டியதானே. இந்த பதிமூன்று பேரை கொண்ட பதினேழு அதிகாரிகளை கொண்டு வந்து நிறுத்து நான் வழக்கு நடத்துகிறேன் என்று எந்த உயர்நீதிமன்றமும் சொல்லவில்லை. எனக்கு இந்த நீதி அமைப்பின் மீது, இந்த போலீஸின் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லை. கடவுளினுடைய ஆட்சி அவ்வளோதான். அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இவர்களெல்லாம் அவனிடம்தான் சிக்கி இந்த நீதிக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டார்கள். இந்த நீதியெல்லாம் குலைந்து விட்டது, குலைந்து விட்டது. நாம் ஒரு பத்திரமாக போய்விட்டு வீடு திரும்ப முடிகிறது என்று சொன்னால் அன்றைய பொழுது நல்ல பொழுது. அவ அப்படி நினைக்க வேண்டிய கட்டம் இருக்காது.
ஜஸ்டிஸ் வேல்முருகன் ஜஸ்டிஸ் வேல்முருகன் குறித்து நம்ம பேசும் பொழுது எதையும் எதிர்த்து துணிந்து கேட்கக்கூடியவர் அப்படின்னு நம்ம பேசணும்.
இல்லை, நல்ல நீதிபதி அவர்.
ம் ஆனா அவருக்கே ஏதோ அரசியல் அழுத்தங்களாலதான் பூவை மூர்த்தியார் குறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்லை, என்னன்னு எனக்கு தெரியலை, தெரியாமல் நாம் சொல்ல வேண்டாம். ஏன்னா வேலுமணியினுடைய பல்வேறு விதமான தீர்ப்புகளை நாம் பார்த்துருக்குறோம்.
ம்
நல்ல நீதிபதி அவர், கடுமையாகவும் இருப்பார். ஒரு அநீதியை எதிர்த்து கடுமையாக இருப்பார். அப்படி சில பேர் இருக்கிறார்கள்.
அந்த சில பேர் முன்பு அந்த ஏழு எட்டு மந்திரிகளை எல்லாம் பழைய வழக்குகளை கொண்டு வந்தார். அவர் பேர் என்ன, வெங்கடேசனா. அதெல்லாம் ரொம்ப அபூர்வமான நீதிபதிகள் அவர்களெல்லாம். கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். எதையும் பற்றி கவலைப்படாமல் நாம் அந்த அவ்வளோ அதிகாரம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை மக்களுக்காக பயன்படுத்த நான் சொல்லுகிறேன், கோர்ட்டு சரியாக இருந்து போலீஸ் மட்டும் சரியாக இருந்தால் ஒரு தப்பு நடத்த முடியாது. இவன் இந்த கட்சி கட்சி என்று சொல்லி கட்சிக்காரன் சர்க்கார் வக்கீல் போடுவது, கட்சிக்காரனை போடுகிறார்கள், ரொம்ப மோசம். அப்புறம் அவனுடைய சர்க்காருக்கு தகுந்தாற்போல் தான் அவன் வழக்கு நடத்துவான். எதற்காக சர்க்கார் வக்கீல் கட்சிக்காரனை போட வேண்டும்? நியாயமான ஒரு நல்ல வக்கீலை அந்த இடத்துல போட வேண்டும். கட்சிக்காரனை போடுகிறார். ஆக அவன் ஒழுங்காக நடத்த மாட்டான், கட்சிக்கு தோதா அது. அதனால தான் செந்தில் பாலாஜியின் மீது சர்க்கார் வக்கீல் எப்படி வழக்கு ஒழுங்காக நடத்துவான், பொன்முடி மீது எப்படி ஒழுங்காக நடத்துவான், எதுக்கு இந்த சர்க்கார் வக்கீல்? அதனால தான் நம்ம சிபிஐக்கு போக வேண்டியது இருக்கு. மறுபடியும் அதுக்கு வக்கீல் மாறும். அவன் இவன் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவன் இல்லை. இருக்கிற வழக்கையெல்லாம் சிபிஐக்கு கொண்டு போக நினைப்பதனுடைய அடிப்படை இதுதான்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
சரிம்மா.